கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் கூட நம்ம பார்க்கும்பொழுது 2 தீமோத்தேயுல கூட 2:22 பார்க்கும்போது பாலியத்துக்குரிய இச்சைகளுக்கு விலகி ஓடு. இப்போ யோசேப்போட வார்த்தை தான் விலகி ஓடுன்னு சொல்லி வேதத்தில் பார்க்குறோம். அப்போ யோசேப்பு கூட பாவம் செய்யக்கூடிய சூழ்நிலை இருந்த பொழுது கூட அங்கே யாருமே இல்லை தான். ஆனால் போத்திபார் மனைவி பாவத்துக்கு அழைக்கும்போது கர்த்தர் பார்க்கிறார்னு அந்த பயம் யோசேப்புக்கு இருந்தது. அதனால தான் தன் வஸ்திரத்தை கூட விட்டுட்டு ஓடுறான் பாருங்க. அதுதான் அந்த பாவத்துக்கு விலகி ஓடணும், இச்சைக்கு விலகி ஓடணும். மற்றவங்க என்னென்னா நினைக்கட்டும். இப்போ அதை பார்த்த ஜனங்கள்லாம் கண்டிப்பாக யோசேப்புக்கு விரோதமாக பேசியிருப்பாங்க. ஏன்னா அவன் தவறு செய்யலை. ஆனால் அவன் தவறு செஞ்சான்னு சொல்லி எல்லாருமே அவனை பேசியிருப்பாங்க, அவமானப்படுத்தியிருப்பாங்க, அவனை எவ்வளோ அவதூறாக பேசியிருப்பாங்க. எத்தனை ஒரு அவமானம் பாடுகளுக்குள்ளே தான் யோசேப்பு கடந்து போனான். ஏன்னா அவன் தவறு செய்யலை, கர்த்தருக்கு முன்னாடி மட்டும், கர்த்தருக்கு மட்டும்தான் தெரியும் அவன் தவறு செய்யலைன்ட்டு. ஆனால் எல்லாருமே அவன் தவறு செஞ்சுருக்கான்னு தான் நினைப்பாங்க. அப்போதனால எத்தனை பேர் அவனை தூஷணமாக பேசியிருப்பாங்க. ஆனால் மற்றவங்க என்ன எப்படி பேசினாலும் பரவாயில்ல, என்னை என்ன அவமானப்படுத்தினாலும், என்னை எப்படி வெட்கப்படுத்தினாலும் பரவாயில்ல, நான் கர்த்தருக்கு முன்னாடி நான் எப்படி இருக்கேன் அப்படின்னு அவன் அந்த கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருந்தனால தான் அந்த பாவத்தை செய்யாமல் ஓடுறான் பாருங்கள். அதனால தான் அப்படிப்பட்ட பாவத்துக்கு இச்சைக்கு விலகி ஓடுன்னு சொல்லி வேதம் சொல்லுது. அதே போல் கண்களின் இச்சை, கண்களை முதல்ல பார்க்குறோம், அடுத்தது பாவம் செய்ய வைக்கும். பிசாசோட வேலை என்ன தெரியுமா? முதல்ல பார்க்க வைப்பான், அடுத்தது பாவத்தை செய்ய வைப்பான். ஏவாள் கூட முதல்ல பழத்தை பார்க்குறான், அது நல்லா அழகாக இருக்குது, பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. அப்போது அது பார்க்கும்போதே இது பார்க்கறதுக்கு அழகுள்ளதுன்னு சொல்லி பார்த்து அடுத்தது சாப்பிடணும்னு ஆசைப்படுறான். அப்போ அந்த கண்களில் பார்த்து அடுத்தது ஆண்டவர் பிரியமில்லாமல் ஆண்டோட வார்த்தை கீழ்ப்படியாமல் அந்த பழத்தை சாப்பிட்றான். அப்போ அந்த கண்களின் இச்சை, ஏவாளுடைய அந்த கண்களின் இச்சை என்ன ஆகுதுன்னா கடைசியில் அவளை சாபத்துக்குள்ளாய் கற்று கொண்டு போகுது. அதே போல் ஆகானை பார்க்கும்பொழுது கூட, அப்போ ஆகான் கூட அந்த பாபிலோன் சால்வை, அந்த வெள்ளி சேக்கல் ஒரு பொன் பாலம், அப்போ இந்த 200 வெள்ளி சேக்கல் ஒரு பொன் பாலம், அதில் ஒரு இச்சை அவனுக்கு. அப்போ அந்த கண்களில் அந்த பொருளை இச்சித்து பார்க்குறான், அதை இச்சிக்கிறான். அல்ப அந்த பண அந்த இச்சையினால் கடைசியில் என்ன ஆகுதுன்னா அந்த குடும்பமே மறிக்கிறாங்க பாரு. அந்த கண்கள் இச்சையினால் அதை இச்சித்து எடுத்துக்கொண்டதுனால அவங்க குடும்பத்தையே கல்லெறிஞ்சு சாகடிக்கிறாங்க. அப்போ அதனால் ஒரு பெரிய ஒரு சாபத்தீடானதை எடுக்கக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்லி கூட அப்போ ஆண்டோடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அது இச்சித்து எடுத்துக்கொண்டனால அவன் குடும்பம் முழுமையாகவே, அவன் பிள்ளைங்க, அவன் குமாரர் குமாரத்திங்க, ஆடு மாடு கூட எல்லாத்தையுமே என்ன பண்ணாங்கன்னா கல்லெறிஞ்சு அக்கில சுட்டெரித்து அவன் குடும்பத்தையே சாகடிக்கிறாங்க. அப்போ இவனுடைய அந்த கண்களின் இச்சை, அந்த அந்த பார்த்த அந்த அந்த பொருள் மேலே ஆசைப்பட்டது நிமித்தம் அவன் குடும்பமே மறிக்கிறாங்க பாருங்கள். அதனால தான் இப்படிப்பட்ட இச்சைகளுக்கு விலகி ஓடணும். அதனால் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். பாலியத்துக்குரிய இச்சை தான் கிடையாது. நம்ம கண்களில் எதெல்லாம் நம்ம பார்க்குறோமோ, பொருட்களை பார்க்கலாம், இல்லை ஏவாள் இது பண்ண மாதிரி பொருளாக இருக்கலாம், இல்லை தேவனுக்கு பிரியமில்லாத ஆணுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாத எந்த காரியத்தையுமே நம்ம இச்சிக்கும் போது அது பாவத்துக்குள்ளே நம்மளை கொண்டு போய் விட்டுடும், சாபத்துக்குள்ளே கொண்டு போய் விட்டுடும். அதனால தான் அந்த நாளில் கூட நம்ம கேயாசி கூட பாருங்கள், அடுத்து தான் அவன் தீர்க்கதரிசியாக வந்திருக்கணும். அவன் பாருங்கள், தீர்க்கதரிசிக்கு தெரியாமல் அல்ப அந்த மாற்று வஸ்திரத்துக்கு ஆசைப்பட்டு கடைசியில் குஷ்டரோகியாக அவன் சந்ததியை குஷ்டரோகியாக ஆயிடுறான் பாருங்கள். இப்படிப்பட்ட இச்சையில் தான் பிசாசு கொண்டு போய் தரிசனத்தை இழக்க வச்சிருவான். இந்த நாளில் கூட இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் எப்படிப்பட்ட பாவத்துக்கு விலகி இச்சைக்கு விலகி நம்ம ஓடணும். அப்படி ஓடும்பொழுது நிச்சயமாக ஆண்டவர் நம்மை கொண்டு வைத்த தெய்வ சித்தத்தை கர்த்தர் நிறைவேற்றுவார். ஆண்டவர் பார்க்கிற அந்த பயம் மாத்திரம் எப்பவுமே இருக்கணும். ஜெபிக்கலாமா? துதிகள் மத்தியில் வாசம் செய்கிற நல்ல தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் இந்த சமூகத்தில் வருகிறோம். இந்த நாளில் கூட ஆண்டவரே கண்கள் இச்சைக்கு விலகி ஆண்டவர் அப்பா ஒவ்வொருவரையும் கர்த்தர் காத்துக்கொள்ளும்படி அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம்ப்பா. எங்கள் கண்களை பரிசுத்தமாக நீங்கள் காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. உன் கண் தெளிவாக இருந்தாலும் சரீரம் முழுதும் வெளிச்சமாக இருக்குன்னு சொன்னீங்களா ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொரு கண்களையும் கர்த்தாவே அப்பா பரிசுத்தமுள்ள கண்களாய் ஆண்டவரே எங்கள் ஒவ்வொரு கண்களையும் கர்த்தீங்க ஆண்டவரை நீங்கள் நடத்தும்படி அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.